போன வாரம் ரெண்டரில் வந்த அந்த Fairphone இந்த தடவை அஃபிஷியலாக லான்ச் ஆயிருச்சு கைஸ். யூரோப் அண்ட் அமெரிக்காவில் வந்திருக்கு. ஆஸ் யூஷுவல் இந்தியாவுக்கு வராதுன்னு தோணுது, பட் வந்தால் நல்லா தான் இருக்கும், பார்க்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 12 ரீப்ளேசபிள் பார்ட்ஸ் இருக்கு. யோசிச்சு பாருங்களேன், 12 ரீப்ளேசபிள் பார்ட்ஸ், பேட்ரி, கேமரா, இது மாதிரி எல்லாத்தையும் நீங்கள் ஸ்வாப் பண்ணி மாற்றிக்கலாம். ஸோ இந்த தடவை தான் பார்த்தீங்கன்னா 4500 மில்லியன் பர் பேட்டரிங்கிறதுனால அந்த டேப்பை புல் பண்ணி ரிமூவ் பண்ணுறதுக்கு பதிலாக ஸ்க்ரூ டிரைவரை வச்சு ரிமூவ் பண்ணுற மாதிரி இந்த தடவை மாற்றி கொடுத்துருக்காங்க. பட் அதுவுமே ரொம்ப ஈஸி தான், நாமளே ஸ்க்ரூ டிரைவரை வச்சு எடுத்துக்க முடியும். இதுக்காக வந்து ஹீட் கன்னையோ இல்லை வந்து சக்ஷன் கப்பையோ பயன்படுத்த வேண்டிய அவசியமே நமக்கு கிடையாது. ஸோ இந்த Fairphoneல வந்து பார்த்தீங்கன்னா அதில் முக்கியமான ஒரு விஷயம் என்ன, ஏற்கனவே Snapdragon 7s Gen 3ன்னு சொல்லிட்டேன் இல்லையா, இதில் இப்போ அஃபிஷியலாக நம்ம கைக்கு வந்ததுனால ரிவ்யூவர்ஸ் பார்த்துட்டு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த ஃபோன் 8 years of software அப்டேட்டை தரேன்னு Fairphone promise பண்ணியிருக்கு. இதான் சொன்ன லாங் டேர்ம் யூசேஜுக்கு இந்த ஃபோன் நல்லா இருக்கும்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, 8 வருஷத்துக்கான சாஃப்ட்வேர் அப்டேட் தரப்போறதா சொல்லியிருக்காங்க. கூகுளும் சாம்சங்குமே பார்த்தீங்கன்னா இப்போதான் ரீசெண்டாக 7 வருஷத்துக்கு கமிட் பண்ணியிருக்காங்க. கூகுளாலேயே தர முடியாதான் ஆண்ட்ராய்டு அப்டேட்டு, இவன் தரானா 8 வருஷத்துக்கு. யோசிச்சு பாருங்களேன், கூகுளை விட இவன் எந்த அளவுக்கு வந்து தூக்கி சாப்பிட்ற அளவுக்கு பண்ணியிருக்கான். இதில் வந்து 7 ஆண்ட்ராய்டு OS அப்டேட்டும் அடிஷ்னல் 8வது வருஷத்துக்கு ஒரு வருஷத்துக்கு செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் வரும்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு சூப்பரான விஷயம்தான். கூகுள் சாம்சங் இல்லாத இன்னொரு கம்பெனி அவங்கள விட அதிகமான ஒரு அப்டேட் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறது சூப்பரான விஷயம். இன்னொரு விஷயம் என்னன்னா, இது ஒரு LTPO display guys. அதாவது உங்களோட டிஸ்பிளே ரெஃப்ரெஷ் ரேட் பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணாத சமயத்தில் 1 Hz வரைக்கும் போகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 1 Hzலேருந்து 60 120 Hz வரைக்கும் உங்களால் புஷ் பண்ணிக்க முடியும். ஸோ பேட்டரியும் பயங்கரமாக சேவ் ஆகும். ஸோ இந்த ஃபோன் யாருக்கு எதையாவது கிடைச்சது, உங்களோட ரிலேட்டிவ்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது யூரோப்பில் யூஎஸில் இருந்தாங்கன்னா அவங்க ஃபோன் வாங்க போகிறதா இருந்தால் சாம்சங் இந்த மாதிரி குப்பையிலலாம் போய் விழுவாகாமல் இந்த ஃபோனை ட்ரை பண்ண சொல்லுங்கள். ஏன்னா ஏன் சாம்சங்கை குப்பைன்னு சொல்கிறேன்னா, S25 எந்த வித சேஞ்சும் இல்லாமல் ரிலீஸ் பண்ணியிருக்கான், அதுக்காக தான். சப்ஸ்கிரைப்.